Welcome to face mask தற்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த என்டிஏ கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமியும் பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு. இதில் வந்து டிடிவி தினகரன் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா இருக்காருன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. ஆனாலுமே ஓபிஎஸ்ஸை நீங்கள் வந்து கைவிட்டுட்டீங்களான்னு கேட்கும்போது, இல்லை ஓபிஎஸ்ஸை கைவிடல, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, பதிவு பண்ணி வச்சிருக்காரு தன்னோட ஆதரவோட வச்சு எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு. இப்போ பிஜேபி கழட்டி விட்டனால முன்கூட்டி இதை வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஆதரவோட வச்சு பார்த்திங்கன்னா ஒரு கட்சியை வந்து பதிவு பண்ணி வச்சிருக்காரு. விஜயோட கூட்டணி சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படி விஜயோட கூட்டணி சேர பட்சத்தில் தென் மாவட்டங்களில் அதிக இடம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பிஜேபியை பார்த்திங்கன்னா ஒருவேளை வந்து தனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ உறுதியாயிருச்சு. இப்போ பாஜகவோட கூட்டணி வந்து அதிமுக வச்சுச்சேன்னா நான் கட்சியை விட்டு விலகின்ற மாதிரி ஜெயக்குமார் சொல்லியிருந்தார். இப்போ ஜெயக்குமார்னால மீண்டும் பார்த்தீங்கன்னா கட்சி பிளவு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாடாளுமன்ற தேர்தலில் என்ன சொன்னார்னா, இருபத்தி நாலுலேயும் கூட்டணி கிடையாது, இருபத்தாறுலேயும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார். இப்போ எப்படி இணைஞ்சாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அது முன்னாடிலேருந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறதுக்கு தயார் நிலையிலேருந்து இதெல்லாம் ஒரு நாடகமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட்டணிக்காண்டி வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஸோ தெரியும் ஒரு நாடகம் தான் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு இருபத்தாறில் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி பட்சத்துக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா தன் மேலே இருக்க வழக்குகள், அதே மாதிரி இப்போ கே என் நேருல இடி ரைடு விட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட ஒரு பிளான் தான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஃபைல் தட்டி விட்டதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. அதாவது இவர் மூலமாக தான் நிறைய பணங்கள் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா விநியோகம் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யூகத்தின் அடிப்படையில் ஒரு செக் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ வலுவாக பார்த்தீங்கன்னா கே என் நேரும் சிக்கியிருக்கதாகவும் சொல்கிறாங்க. மீண்டும் ஒரு புரட்சி வந்து அதிமுகவில் வெடிக்குன்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ் தனி கட்சி வந்து ஒரு பதிவு பண்ணி வச்சிருந்தாலுமே செங்கோட்டை நிலை, செங்கோட்டையனுக்கு வந்து சீட்டு கொடுப்பாங்க. முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொடுத்தாலுமே அப்படியே எடப்பாடி பழனிசாமி இப்போ ஓரம் கட்டுறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்குவார்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா திருப்பியும் சே ஜெயக்குமார் மூலமாக பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள உட்கட்சி வேலைகள் ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாகுன்றாங்க. ஸோ ஓபிஎஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் போனாலும் ஒரு ஆச்சரியம் கிடையாதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.